வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன், விழுப்புரம் தாலுக்கா கண்டமானடி கிராமம். இந்த நெல்லுக்கு பேர் வந்து இந்திரயாணி அப்படின்னு ஒரு பேருங்க. இந்திரயாணி அப்படின்னு ஒரு பேருங்க. எவ்வளோ ஒரு கதிர் நீளமாக இருக்குது பாருங்க. இந்த கதிர் நீளம், அந்த கதிர் கணம், கதிர் நெல்லினுடைய உயரம், இந்த மாதிரிலாம் நெல் இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியப்படுறதக்க அளவுக்கு இந்த கதிர் இருக்குதுங்க இந்த வருஷத்துல. ஏன்னா போன வருஷம் நட்டிருந்தேன், கம்மியாக தான் நட்டிருந்தேன். இந்த வருஷம்லாம் கொஞ்சம் அதிகமாக நட்டுருக்கிறேன், அரை ஏக்கர் அளவுக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நெல். ஒவ்வொரு நெல்லினுடைய எண்ணிக்கை பார்த்தாக்கா இரநூத்தி ஐம்பது முந்நூறு நெல்மணிகள் இருக்கும். இந்த நெல்மணிகள் பூராமே மணியை ஒரு மணி பிடிச்சி மகசூல் ஆயிடுச்சுனாக்கா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு ஒரு மூணு டன்னு அளவுக்கு கூட வருங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரிய மைனஸ் என்னன்னாக்கா அந்த கதிர்னா வாய் பூச்சி தாங்க. இந்த கதிர்னா வாய் பூச்சி பாலை சப்பிக்கினே இருக்குது. இது பாலை சப்பிக்கிறதுனால இது பூராமே மணி பிடிக்காதுங்க. ஒரு எண்பது பர்சன்ட் மணி பிடிக்கும், மீதி இருபது பர்சன்ட் இது பாலை சப்பி பதிராக போயிடும். அப்போ பதிரில் போயிடுது இல்லையா, நூறு மூட்டை ஆக வேண்டிய இடத்துல எண்பது மூட்டை தான் கிடைக்கும். நம்மள அறியாமலேயே இந்த கதிர்வாய் பூச்சிக்கு நம்ம பலி ஆயிடுறோம். இதுக்கு ஒரு தீர்வே இல்லை. இந்த மாதிரி ஒரு இந்திரயாணி நெல் வந்து சாப்பிடும்போது மிக மிக அருமையான ஒரு ருசியான சாதம் கிடைக்குதுங்க.